என் கிராமிய கலையை பாடுறது யாராக இருந்தாலும் சரி, இப்போ விஜய் டிவியில் இருக்கிற செந்தில் வரைக்கும் சொல்கிறேன், கிராமிய கலைன்னு பாடுறான்னா வேட்டி சட்டை, அந்த அம்மா புல் புடவையை கட்டிக்கிட்டு அழகாக பாடுது. கிராமிய கலை பாட்டு மட்டும். இந்த இங்கிலீஷ் பாட்டு பாடுற பொம்பளை பேர் துணியே இருக்காடுறா. இத்தனைக்கு நம்ம தமிழ் பொண்ணு தான் அது. ரஞ்சித் கிட்ட சொல்லியா, இருக்கிறதுலே பழைய முகம் ரஜினிகாந்த் தான், புரியுதா? அவர் வச்சு படம் எடுக்கிறார் கதாநாயகனா. ஏடா இருக்கிறதுலே பழைய முகத்தை வச்சு கதாநாயகனா எடுக்கும் போது சுற்றி இருக்கிற கேரக்டர்ல பழைய முகம் இருந்தா என்ன அப்படின்னு நான் கேட்டேன். அதை சகோதரர் ரஜி ரஞ்சித் எதிர்க்கே சொல்லிட்டேன் ஒரு மேடையில். அந்த தம்பி சொல்லிச்சு, இல்லைண்ணே நான் அப்படிலாம் சொல்லணேன்னு. நான் சொன்னேன், எனக்கு தெரியும் சினிமாங்கிற பள்ளிக்கு ஏதாவது தட்டி விட்டுருவாங்க. நான் வந்து ஒரு படத்தில் இயேசுநாதரா நடிச்சேன்னு வச்சுக்க, கீழே இருக்கிறவன் பார்க்குறவன் சொல்லுவான், இல்லை ஏடா தள்ளின்னு ராதா இயேசுநாதராமே, என்னடா அந்த டைரக்டருக்கு அறிவு போயிடுச்சா, என்னடாச்சு? உடனே இன்னொருத்தன், பேசாம இருறா, ராதாரவி அடுத்த சீன்ல தாடியெல்லாம் எடுத்துட்டு கொலை பண்ணுவான் பாரு. அவ்வளோ நம்பிக்கைடா என் பேர்ல. ஏன்னா தமிழ்நாட்டில் ஐஎஸ்ஐ முத்திரை குத்திய வில்லன் குடும்பம்டா நாங்க. எல்லாம் ஒரே மொழி ஆக்குடான்னா இந்திய கொண்டாடுறேன்னு சொல்றான். இனிமேல் நான் எப்போ கற்றுக்கிட்டு எப்படா சம்பாதிக்கிறது நான் ஹிந்தியில்? சார் இது முதலே தெரிஞ்சிருந்தா நான் ஹிந்தியை கற்றுக்கிட்டு இருந்திருப்பேன். அப்போவே போய் ஐஸ்வர்யா ராயை போய் கெடுத்திருப்பேன் இல்லையா? ஹிந்தி தெரிஞ்சிருந்தா கூப்பிட்டுருப்பாங்க எல்லாம். அதுக்காக சொல்றேன், நம்ம தமிழர்களை ஏமாத்துறது ஈஸியா, ரொம்ப சுலபம். அம்மா சொன்ன மாதிரி பத்து பேர் அடித்தா தான் அந்த ஹீரோக்கு பால் அபிஷேகம், இருபது பேர் அடித்தா தான் அவங்களுக்கெல்லாம் வந்து கொடி கட்டி பறப்பாங்க. ஒரே ஒரு சின்ன விஷயத்தை சொல்கிறேன். சிலப்பதிகாரத்தை படிக்காதவன் உண்மையான தமிழனாக இருக்க மாட்டான். எல்லாம் கை தட்டினாங்க. நானே படிக்கல சிலப்பதிகாரத்தை. ஐம்பது பேர் அடிக்கிறாங்க, நூறு பேர் அடிக்கிறாங்கன்னு. அதை அடித்தா தான் அவங்க வந்து எதிர்காலத்தில் தலைவர்களாக ஆக முடியும் தமிழ்நாட்டில். இது தலையெழுத்து. கல்யாணம் கல்யாணம்லாம் சாயந்தரம், இந்த சினிமா பாட்டெலாம் இல்லாமல் இந்த மாதிரி கிராமிய நிகழ்ச்சியை நடத்தினால் நன்றாக இருக்கும். அந்த சுப்பிரமணிய சாமி தமிழர்களை பார்த்து பொறுக்கீசுன்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டு படம் பேரை பொறுக்கீஸ் அல்ல நாங்கள்னு வச்சுட்டோம். வச்சு அந்த படத்தில் நான் வந்து ஒரு தெருக்கூத்து கலைஞனாக நடித்தேன்.
சகோதரர் பேசும்போது ஒவ்வொரு கருத்தை சொன்னாங்க, ஒவ்வொருத்தரை சொன்னாங்க. அதாவது இந்த படம் பார்த்தேன், இந்த இயக்குனர் இயக்கி இருக்கிறார், இந்த தயாரிப்பாளர், அப்போ அவங்களால தான் அதை இயக்க முடியும்னு சொன்னார் சகோதரர். தப்பா சொல்ல, நாட்டாமை படம் எடுத்தது வந்து Marwari super good films Chowdhury அவர்கள். அவர் கோயம்புத்தூர்காரர் இல்லை. சினிமாக்கு ஜாதி மதமே கிடையாது. நீங்கள் சினிமா பற்றி இப்போ சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. இப்போ கூட பாலபாரதிமா சொல்லும் போது எல்லாம் ஹீரோ வர்ஷிப் இருக்குன்னு. அது இப்போவா இருக்குது? தியாகராஜ பாகவதர் காலத்துலேருந்து இருக்குது ஹீரோ வர்ஷிப். அதுலேயும் நம்ம மக்கள்கிட்ட எப்படின்னா எல்லாத்துக்கும் கை தட்டுவான், எல்லாத்துக்கும் ரசிப்பான். ஹீரோவை நீங்கள் வந்து பெரிய ஆளாக காட்டாதீங்கன்னு சொன்னோன்னு ஒரே கைத்தட்டல். நான் சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். ரெண்டு பேர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அதுக்கு நம்ம ஜனங்க தான் கை தட்டுறாங்க. உடனே எதிர்த்துடுறானா? நம்ம மக்களை வந்து இன்னைக்கு உடனே அறிவாளி ஆக்கணும்னா இந்த சகோதரர்கள் எடுத்த படம் மாதிரி வருஷத்துக்கு ஒரு பத்து படம் இருபது படம் வந்தாலும் முடியாது. அதே எப்படி நம்ம அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம திருந்த மாட்டோம்னு அவங்கள போயிட்டு திருத்துறதுக்கு இந்த ஒரே மேடையிலையோ இல்லை எதிலையோ செய்யக்கூடாது. ஆனால் அந்த தம்பி பேசினதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது, நானும் ஒரு இந்த மாதிரி கிராமிய கலைஞருடைய மகன்தான் சொன்னார் பாருங்க, நான் ரொம்ப பெருமைப்பட்டேன். ஏன் பெருமைப்பட்டேன்? நான் எங்கேயுமே சொல்லுவேன், நான் நாடகக்காரனுடைய மகன் தான் சொல்லுவேன். ஏன்னா எங்கள் அப்பா வந்து எம்ஆர் வந்து நாடகக்காரன், அப்புறம் தான் சினிமாக்காரன். அதனால் நாடகத்துக்கு மேலே எப்பவுமே மரியாதை உண்டு. ஆனால் நம்ம நாடகக்காரங்களும் பணத்தை வாங்கிட்டு மாற்றி ஓட்டு போடுறதும் உண்டு, அதையும் பார்த்துட்டோம். அதனால சொல்கிறேன் நான். ஆனால் இப்போ தெருக்கூத்து கலைஞர் ராமகிருஷ்ணன்லாம் வந்தார், என்ன பார்த்தார். நான் எதுக்கு ரொம்ப பெருமைப்பட்டேன்னா, அவர்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்ட அந்த தெருக்கூத்தில் எப்படி ஆடுறதுன்னு ஒரு படத்தில் அந்த சுப்பிரமணிய சாமி தமிழர்களை பார்த்து பொறுக்கீசுன்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டு படம் பேரை பொறுக்கீஸ் அல்ல நாங்கள்னு வச்சுட்டோம். வச்சு அந்த படத்தில் நான் வந்து ஒரு தெருக்கூத்து கலைஞனாக நடித்தேன். அந்த வேஷம்லாம் ராமகிருஷ்ணன் தான் என்னை போட்டு விட்டார். நம்ம தமிழ் மக்களை வந்து ஏமாத்துறதுன்றது ரொம்ப ஈஸி. இப்போ அம்மா கூட சொல்லும்போது சொன்னாங்க, ஐம்பது பேர் அடிக்கிறாங்க, நூறு பேர் அடிக்கிறாங்கன்னு. அதை அடித்தா தான் அவங்க வந்து எதிர்காலத்தில் தலைவர்களாக ஆக முடியும் தமிழ்நாட்டில். இது தலையெழுத்து. எதிர்த்து நின்று அடிப்பாங்களான்றது யாருமே கேட்க மாட்டாங்க கேள்வி. பாருங்களேன், பாலாபிஷேகம் பண்ணி ஒரு கட்டவுட் உழுவுற அளவுக்கு ஆயிடுச்சே நாட்டில். அது தவறல்ல, அவங்க அவங்களுடைய வேகம் தான். ஒன்றரை கிலோமீட்டருக்கு பேனர் கட்டுவோம்.
அதெல்லாம் பாராட்டுறதுக்குரிய விஷயம் தானே. சினிமா ஓடணும் இல்லை, கோடிக்கணக்கில் போட்டு செலவு பண்ண படம். இன்னும் நூறு வருஷமானாலும் நம்ம தமிழ் மக்கள் இப்படித்தான். நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பெரிய எழுத்தாளர் சங்கத்துக்கு நான் போயிருந்தேன் முந்தி, ஒரு ஒரு முப்பது வருஷத்துக்கு கதையை சொல்கிறேன். அப்போ போயிருக்கும்போது ஒரு பெரிய டாபிக் வேற கொடுத்துருந்தாங்க. நான் சும்மா வேடிக்கை பார்க்க போனேன். அங்கே தலைமை தாங்கிறவங்க வரல. என்ன டாபிக்னா சிலப்பதிகாரத்தை பற்றி பேசுகிறார்கள். அதில் மூணு தமிழ் கவிஞர்கள் உட்கார்ந்துருக்காங்க மேடையில், அறிஞர்கள். அப்போ நான் எதிர்க்க போய் உட்கார்ந்துருக்கும் போது செக்ரட்டரி வந்தான். எப்பா ராதாரவி, இந்த தலைமை தாங்கிறவன் வரலப்பா, நீ கொஞ்சம் வந்துட்டு போயிடண்டான்னு சொன்னான். நான் சொன்னேன், எனக்கு சிலப்பதிகாரத்தை நான் பார்த்ததில்லை, என்னை தொந்தரவு பண்ணாதடான்னு சொன்னேன். இல்லை இல்லை, நீ இப்போ ஒரு வார்த்தை பேசிட்டு போயிடு. சரி பேசுவேன், ஆனால் டக்குன்னு இப்படி வாட்சை காட்டுவேன், நீ வரணும், நான் புறப்பட்டுருவேன், கேட்டால் ஷூட்டிங் போயிட்டாருன்னு சொல்லு. நமக்கு தான் சினிமாக்காரனுக்கு தான் பொய் சொல்ல தெரியுமே, அதனால் நான் அந்த தைரியத்தில் சொன்னேன். அப்போ வந்து உடனே என்னை தலைமை தாங்க ராதாரவி பேசுவார்னு சொல்லிட்டாங்க. நான் மைக்கை பிடிச்ச உடனே பெரியவர்களை தாய்மார்களை பேசிட்டு ஒரே ஒரு சின்ன விஷயத்தை சொல்கிறேன். சிலப்பதிகாரத்தை படிக்காதவன் உண்மையான தமிழனாக இருக்க மாட்டான். எல்லாம் கை தட்டினாங்க. நானே படிக்கல சிலப்பதிகாரத்தை, ஆனாலும் அத்தனை பேரும் கை தட்டினாங்க. அதுக்கப்புறம் ஒரு பொதுவான ஒரு விஷயம் தானே, சிலப்பதிகாரத்தை போல் ஒரு சிறந்த நூல் வேற ஏதாவது உண்டா கேள்வி கேட்டேன், கை தட்டினாங்க. அடுத்தது திருக்குறளை போல் சிலப்பதிகாரமும் மற்ற மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருந்தால் இதுவும் சிறந்த நூலாக மாறியிருக்கும். கை தட்டினாங்க. அதோட விட வேண்டியது தானே. எங்க குடும்பத்தில் வந்து சனி ஒத்த கையில இருந்தா ஒரு கை இருக்கு, தப்பிச்சுக்கலாம். சனி ஒரு காலில் இருந்து இன்னொரு காலில் தப்பிச்சுக்கலாம். ஆனா நாக்கில் மட்டும் சனி வரக்கூடாது, ஒரே நாக்கு. அது எங்க குடும்பத்துல நாக்கில் தான் சனி. நான் என்ன செஞ்சேன், அதோட விட்டு போயிருக்கலாம் இல்ல. ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், சிலப்பதிகாரத்தில் நான்கு குற்றங்கள் இருக்கிறது. அந்த குற்றங்கள் சரி செய்யப்பட்டால் சிறந்த நூல் சிலப்பதிகாரம் சொல்லி முடிச்சிட்டேன். உட்கார்ந்துட்டு இருக்கேன். முதல் கவிஞர் வந்தார், அந்த முதல் அறிஞர் வந்தார்.
வானலாவிய வெண்ணிலாவில் என்னென்னமோ சொன்னார் அவர் தமிழ்ல. எனக்கு அவ்வளோ தமிழ் தெரியாது. என்னடா வானலாவிய அப்படிலாம் சொல்றாருன்னு பார்த்தா சுத்தி வளைச்சி சொந்தக்காரனாக இருக்கும் சூரியனாக இருக்கக்கூடிய ராதா ரவி அவர்களே, என் பேருக்கே பதினஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிட்டான். ஆடி போயிட்டேன் நான். என் பேருக்கே பதினஞ்சு நிமிஷம் எடுத்தவன் சப்ஜெக்ட் பேசுவானே என்றாலே அப்படியே கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஐயா, உமக்கு எப்படியா சிலப்பதிகாரம் படிக்க நேரம் கிடைத்தது? இவன் நம்மளை வந்து பிடிக்கிறான். மொல்லமா செக்ரட்டரியை கூப்பிட்டேன். அவன் வர்றதுக்குள்ள அவன் சொல்றான், நீர் ஒரு குடும்ப தலைவர், ஒரு இயக்கத்தின் பேச்சாளர், சினிமாவில் பல சங்கங்களுக்கு தலைவராக இருக்கக்கூடியவன். அப்படி இருக்கும் பொழுது உமக்கு எப்படி சிலப்பதிகாரம் படிக்க நேரம் கிடைத்ததுன்னு சொன்னான். உடனே கூப்பிட்டேன், வாடான்னு பாச்சை காட்டினேன், புறப்பட்டேன். ராதாரவி அவர்களே, நான் பேசுவதை கேட்டுவிட்டு செல்லவும் சொன்னான். ஆனால் முடிஞ்சுதுடா நம்ம கதை நினச்சிட்டு அப்படியே போய் உக்காந்தேன். அந்த வேர்த்து விறுவிறுத்து உருளுது தொடையில. அப்படியே பார்த்தேன். உமக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், படித்தால் சரியாக படியுங்கள், இல்லை என்றால் படிக்காதீர்கள். நான் படிக்கவே இல்லையே, என்னடா மாட்டிக்கிட்டோம்னு நினைச்சேன். சொன்னா அதில் மொத்தம் ஆறு பிழைகள் இருக்கிறது. அப்பாடா, சாஞ்சி உக்காந்தேன். இவனும் நம்மளை மாதிரி படிக்காதவன் போல இருக்கு. எதுக்கு இதை சொல்றேன்னா, நம்ம தமிழர்களை ஏமாத்துறது ஈஸியா, ரொம்ப சுலபம். அம்மா சொன்ன மாதிரி பத்து பேர் அடித்தா தான் அந்த ஹீரோக்கு பால் அபிஷேகம், இருபது பேர் அடித்தா தான் அவங்களுக்கெல்லாம் வந்து கொடி கட்டி பறப்பாங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், இப்போ கூட சகோதரர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், ஆயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதிரி கலைகள் இருக்குது, அதில் நூற்றி இருபத்தி நாலு தான் கண்டுபிடிச்சிருக்கோம், அதை வச்சு தான் நடத்திக்கிட்டு இருக்கோம்னு ஒரு நல்ல விஷயத்த சொன்னார். அதனால் அவங்க விலாசம் கேட்டேன், உங்கள் குரூப்புடைய விலாசத்தை கொடுங்க, ஏன்னா அடுத்த முறை இந்த கல்யாணம் கல்யாணம்லாம் சாயந்தரம் இந்த சினிமா பாட்டெலாம் இல்லாமல் இந்த மாதிரி கிராமிய நிகழ்ச்சியை நடத்தினால் நன்றாக இருக்கும். ஏன் நான் சொல்கிறேன்னா, இயக்குனருக்கு சொல்கிறேன், தருமபுரியில் கூத்தாடுபவர்கள் மட்டுமே ஐம்பதாயிரம் பேர் இருக்காங்க. ஆனால் கலெக்டர் ஆர்டர் என்னன்னா, கவர்மெண்ட் ஆர்டர் என்னன்னா, பத்து மணிக்கு மேலே கூத்து எல்லாம் பண்ணக்கூடாது. வண்டி அவங்களுக்காக போச்சுன்னா பிடிச்சாங்க. அப்போ என்கிட்ட என்னுடைய சகோதரர், என்னுடைய தந்தையார் பெயரில் சங்கம் வைத்திருக்கும் தருமபுரியில் சிங்காரம் அவர்கள் வந்து சொன்னார்கள், இப்படி ஒரு பிரச்சனை இருக்குங்க, வாடா நம்ம போய் கலெக்டரை பார்க்கலான்னு. இம்மிடியட்டாக எல்லா கூத்தாளுங்கெல்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு போய் கலெக்டரை பார்த்து சொன்னேன். கலெக்டர்கிட்ட மட்டுமல்ல, டிஎஸ்பிட்டையும் சொன்னேன், ஐயா பத்து மணிக்கு மேலே நீங்கள் கூத்து கட்டக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, பத்து மணிக்கு மேலே தான் என் பொழப்பே அவங்களுக்கு ஆரம்பிக்குது. அப்போதான் கலெக்டருக்கே தெரிஞ்சுது, ஓ பத்து மணிக்கு மேலே ஷோ ஆரம்பிப்பாங்கன்னு. அப்புறம் நான் சொன்னேன், அவங்களை கூப்பிட்டு போகிற வண்டியெல்லாம் போய் நிறுத்திக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு கள்ளச்சாராயம் காய்ச்சறவனை விட்டு போடுறான், டாஸ்மாக்கில் இருக்கிறவனை விட்டு போடுறான், மற்றதெல்லாம் விட்டு போடுறான். இது என்ன இதை போய் பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க? கூத்து என்பது ஒரு அருமையான கலை. நான் சொல்லல, ஐயா அப்துல் கலாம் அப்ப ஜனாதிபதியா இருந்தார். போய் அவருடைய மாளிகையில போய் பாருங்க, கூத்துன்னு இவ்வளவு பெரிய புஸ்தகம் இருக்கு, அதை அவர் படிக்கிறார். அப்ப கூத்து எவ்வளவு முக்கியமானதுன்னு தெரிந்து கொள்ளுங்கள்னு சொன்னேன். அதெல்லாம் சண்டை போட்டோம்னா அப்பதான் விட்டு கொடுத்தாங்க. சரி, ஒரு மூ ஒரு ரெண்டு மணி வரைக்கும் நடத்துங்க. ஐயோ ரெண்டு மணிக்கு தான் ஏன் இன்டர்வலே வரும், நாலு மணி ஆகும் ஏன் முடியறதுக்கு, அஞ்சு மணி ஆகும் ஏன், விடிய விடிய பண்ணாதான் ஏன் கூத்து அப்படின்னு சொன்ன. எப்படி இப்ப ஜல்லிக்கட்டுக்கு ஒரு பெரிய போராட்டம் பண்ணார்கள் இளைஞர்கள், அந்த உணர்வை பாராட்டுகிறேன். அவங்க வேற ஆங்கிள் பண்ணாங்க. ஜல்லிக்கட்டு என்பது தமிழுடைய வீர கலாச்சாரம். இன்னொரு விஷயம் வச்சுங்க, ஒவ்வொரு ஊர்லயுமே சாமி கும்பிட்டுட்டு ஜல்லிக்கட்டு வைப்பதே மழை பெய்ய வேண்டும் என்பதற்காக. நம்முடைய எண்ணங்களை வந்து அவங்க வந்து சொல்வதற்கு விட மாட்டாங்க. ஏன் நான் சொல்றேன்னா, ஜல்லிக்கட்டு தெரியாதவன் மேல உட்கார்ந்துருக்கான், ஜல்லிக்கட்டை பார்க்காதவன் மேல உட்கார்ந்துருக்கான். அவன் ஊர்ல எருமை மாடை விடுறான், அதை விட்டுக்கிறான். நம்ம ஊர்ல பண்ற ஜல்லிக்கட்டை நிறுத்துறான். அதற்காக சொல்றேன், இதெல்லாம் தெரியாதவர்கள் செய்யறது தானே. நான் இது மூட நம்பிக்கை, இது மூட நம்பிக்கை, அதெல்லாம் இல்லை. எவ்வளோ இருக்கு நம்முடைய மத வழக்கங்கள் இருக்கிறது. சகோதரருக்கு சொல்றேன் நான், ஏன்னா நாங்கள் வந்து திராவிட கழகம், எங்கப்பா எங்க குடும்பத்தில் வந்து ஜாதி மதமே கிடையாது. கோவிலுக்குள்ளேயே தாழ்த்தப்பட்டவர்களை அழைத்து சென்றவர் என்னுடைய தந்தையார் எம் ஆர் ராதா அவர்கள். நான் அதனால் அதை பேச வரல. ஆனால் நான் சண்டை போட்டதே எப்படின்னா, சைதாப்பேட்டையில் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது அந்த சகோதரர் இருக்கிறார், கிருஷ்ண பறையனார்னு அவரை கூப்பிடுவாங்க. போஸ்டர்லேயே அடிச்சிருக்கார் கிருஷ்ண பறையனார்னு. அப்ப நான் பேசும்போது சொன்னேன், அவர்களே இவர்களேன்னு சொல்லிட்டே இருக்கும்போது, ஏப்பா கிருஷ்ணா, உன்னை கிருஷ்ண பறையனார்னு சொன்னா கேஸ் போடுவியான்னு கேட்டேன். போட மாட்டேன்னு சொன்னார். எதுக்காக சொல்றேன்னா, நமக்கு பெரிய ஐடென்டிட்டி தம்பி அது. உண்மையான திராவிடன் யாருன்னா அவங்க தான் உண்மையான திராவிடர்கள். நீங்க தயவுசெய்து, ஒருவேளை என்னது தப் தவறாக இருக்கலாம், அது வேறு. ஏன் நம்மளை படத்துல போட்டாலே உயர்ந்த ஜாதி வில்லன்னு போடுறான். அப்ப புரிஞ்சுக்க, உயர்ந்த ஜாதினாலே வில்லன். என்னை போட்டா உயர்ந்த ஜாதின்னு வில்லன் தான் போடுவான். ஏன்னா நம்ம தாழ்த்தப்பட்டவர்கள்ன்றதே கிடையாதுங்க. சட்டத்தை கொண்டு வந்தது ஐயா அம்பேத்கர் அவர்கள் தானங்க. இன்னைக்கு நாடு நடக்குதுன்னா ஐயா அம்பேத்கர் போட்ட கையெழுத்துல நடக்குதுடா நாடு. அப்படி இருக்கும்போது நம்மளே நம்ம ஏன் தாழ்த்திக்கணும்? இன்னைக்கு நம்ம சகோதரர் ரஞ்சித்தை பார்த்து எனக்கு இந்த தானு சொன்னார், இந்த சினிமா தயாரிப்பாளர் இருக்கார்ல தானு, கபாலி படம் எடுத்தாரு. நான் சினிமாக்காரங்களை நம்புறதில்லை, இருந்தாலும் சொல்றேன், கபாலி படம் எடுத்தார் தானு, எனக்கு ரொம்ப நெருங்கிய சகோதரன். அவருடைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் நான் நின்று இருக்கேன், என்னுடைய கஷ்ட நஷ்டங்கள் அவரும் இருந்திருக்கார். அப்ப கபாலி படத்துல போடுறதுக்கு என்னை கேட்டார், ஒரே ஒரு நாள் ஒர்க் இருக்கு பண்றியா மலேசியாலன்னு. நான் சொன்னேன், நான் ரஜினிகாந்த் படத்துல ஒரு நாள் நடிச்சு பழக்கமே இல்லையான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் சொன்னார், இல்லை இல்லை உன்னை நான் பெரிய வேஷத்தை தான் கேட்டேன், ஆனால் சகோதரர் ரஞ்சித் அவர்கள் இல்லை சார் புது முகமாக வரட்டும் சார் எல்லாரும், எதுக்கு சார் திருப்பி திருப்பி ராதாரவி அவங்களாம் கொஞ்சம் பழைய முகம்னு சொன்னாருன்னு சொன்னாங்க. அப்படி நான் சொன்னேன், ஐயோ அவர் ரஞ்சித்துக்கிட்ட சொல்லியா, இருக்கிறதுலே பழைய முகம் ரஜினிகாந்த் தான், புரியுதா? அவர் வச்சு படம் எடுக்கிறார் கதாநாயகனா. ஏடா இருக்கிறதுலே பழைய முகத்தை வச்சு கதாநாயகனா எடுக்கும் போது சுற்றி இருக்கிற கேரக்டர்ல பழைய முகம் இருந்தா என்ன அப்படின்னு நான் கேட்டேன். அதை சகோதரர் ரஜி ரஞ்சித் எதிர்க்கே சொல்லிட்டேன் ஒரு மேடையில். அந்த தம்பி சொல்லிச்சு, இல்லைண்ணே நான் அப்படிலாம் சொல்லணேன்னு. நான் சொன்னேன், எனக்கு தெரியும் சினிமாக்கார பையலுக்கு ஏதாவது தட்டி விட்டுருவாங்க.
எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா உங்களுக்கு காரண காரியங்கள் கேட்டாங்க. திறமை இருக்குதா பயன்படுத்துங்க. நீங்களும் வளரலாம், நம்மளும் நாங்களும் வளரலாம், மக்களும் வளரலாம். எதுக்கு இதை சொல்றேன்னா, சொல்றவன் சொல்ற வார்த்தையை சொன்னாதான் மரியாதை. நான் வந்து ஒரு படத்துல இயேசுநாதரா நடிச்சேன்னு வச்சுக்க, கீழே இருக்கிறவன் பார்க்குறவன் சொல்லுவான், இல்லை ஏடா தள்ளின்னு ராதா இயேசுநாதராமே, என்னடா இந்த டைரக்டருக்கு அறிவு போயிடுச்சா, என்னடாச்சு? உடனே இன்னொருத்தன், பேசாம இருறா, ராதாரவி அடுத்த சீன்ல தாடியெல்லாம் எடுத்துட்டு கொலை பண்ணுவான் பாரு. அவ்வளோ நம்பிக்கைடா என் பேர்ல. ஏன்னா தமிழ்நாட்டில் ஐஎஸ்ஐ முத்திரை குத்திய வில்லன் குடும்பம்டா நாங்க. அதனாலதான் நம்மளை இங்க மதிக்கிறாங்களோ இல்லையோ, மலேசியால கூப்பிட்டு டத்தோ பட்டம் கொடுக்குறான், நீ தான்டான்னு. தமிழ்நாட்டிலேயே இல்லை, தென்னிந்தியாவிலே ஒரே ஆள் நான் தான் டத்தோ. அதுக்கு ஒரு பொம்பளை கத்துறான், ஐயோ ஒரு இல்லை டத்தோ இல்லை டத்தோ இல்லை. ஆனால் இருந்தா இருந்தது, இருக்கலைன்னா போது போடிமான்னு சொன்னேன். டத்தோ வச்சா சோறு சாப்பிட்றோம், நான் எம்ஆர் அம்மாவன் அதை சொல்லித்தான் சாப்பிட்றேன். புரிய வேணாம் அந்த பொம்பளைக்கு. அது எதுவுமே ஒன்று கத்துது, இது யாரோ தெரியாது, விலாசம் தெரியாது, என்னத்தை செய்ய சும்மா அப்படி. இப்போ ஏன்னா இந்த ட்விட்டரு இந்த இளவெல்லாம் வந்துருச்சு, ஃபேஸ்புக்கு அது இதுன்னு பொழுது போல வேலை இல்லாமல் இருக்கிறது தட்டிடுறது. அதில் ஒரு தட்டு எதுக்கே அது? ஏன் நான் சொல்றேன்னா, தேவையில்லாததெல்லாம் பேசாம தேவையான விஷயத்தை சொல்லி, இந்த மாதிரி இப்போ இங்கே இவ்வளோ பெரிய விழா பண்ணுறாங்க, இதில் வந்து கலந்துக்கிங்க, புரியும் உனக்கு கிராமிய கலைனா என்னன்னு. நீ ஏமாத்திட்டு போகிற வேலை கிடையாது இங்கேன்னு. ஏன்னா என் கிராமிய கலையை பாடுறது யாராக இருந்தாலும் சரி, இப்போ விஜய் டிவியில் இருக்கிற செந்தில் வரைக்கும் சொல்கிறேன், கிராமிய கலைன்னு பாடுறான்னா வேட்டி சட்டை, அந்த அம்மா புல் புடவையை கட்டிக்கிட்டு அழகாக பாடுது. கிராமிய கலை பாட்டு மட்டும். இந்த இங்கிலீஷ் பாட்டு பாடுற பொம்பளை பேர் துணியே இருக்காது. இத்தனைக்கு நம்ம தமிழ் பொண்ணு தான் அது. அது என்ன இங்கிலீஷ் பாட்டு பாடினா துணி இருக்கக்கூடாது சட்டமா? சாரியில பாட ஃபுல் சாரியை கட்டிக்கிட்டு பாட முடியாதா? இங்கிலீஷ் தானே, அது ஒரு மொழி தானே. English is not a knowledge, it is a language, அவ்வளவுதான்.
சும்மா அந்த அந்த வராங்கன்னு ஒன்று உடனே எத்தனை எவ்வளோக்கு எவ்வளோ துணியை குறைச்சிக்கணுமோ குறைச்சிக்கிட்டு வந்து நின்னா தான் மரியாதையா. அதுதான் என் கிராமிய கலை. இன்னும் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறது அதற்காகத்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதனால சொல்றேன், என் கிராமிய கலையில இருக்கிறவங்க யாராவது இதை பத்தி சொன்னா அவர் தப்பா நடந்துக்கிட்டாரு, இவர் தப்பா நடந்துக்கிட்டாரு யாராவது சொல்றாங்களா? சொல்ல மாட்டோம். ஏன்னா உடம்புல ஒரு பக்கமும் தெரியலையே, இதுல நிறைய தெரியுது. பார்க்கிறவன் சும்மாவா பார்ப்பான்? என்ன அளவு அவரு எதுக்கு சொல்றேன், பாவம் நல்லவங்க தான். இந்த கிரகங்கள் சரியில்லை சில நேரத்தில், அந்த ஏழரை ஒர்க் அவுட் ஆகுது அப்பதான். எதுக்கு நான் சொல்றேன்னா தெரிஞ்சு வச்சுங்க, நீங்கெல்லாம் இருக்கிறீங்க, இளைஞர்கள் இருக்கீங்க. நான்லாம் வந்து ரசம் சோறுக்கு வந்துட்டேன், அடுத்தது மோர் சோறு சாப்பிட்டுட்டு இலைய மூட வேண்டியதுதான். இப்போதான் நீ சாம்பார் சோறில் உட்காந்துருக்க. இந்தியா ஒரே நாடுன்னு சொல்லிக்கிறான், அப்புறம் எதுக்குடா நாற்பத்தஞ்சு மொழி இங்க எல்லாம் ஒரே மொழி ஆக்குடான்னா இந்தியா கொண்டாடுறேன்னு சொல்றான். இனிமேல் நான் எப்போ கற்றுக்கிட்டு எப்படா சம்பாதிக்கிறது நான் ஹிந்தியில்? சார் இது முதலே தெரிஞ்சிருந்தா நான் ஹிந்தியை கற்றுக்கிட்டு இருந்திருப்பேன், அப்போவே போய் ஐஸ்வர்யா ராயை போய் கெடுத்திருப்பேன் இல்லையா? ஹிந்தி தெரிஞ்சிருந்தா கூப்பிட்டுருப்பாங்க எல்லாம். அதுக்காக சொல்றேன். என்னென்ன வேற நல்ல விஷயத்துக்காக கூப்பிட போறாங்க, பார்க்கவே முடியலையா அவங்களெல்லாம். நான் தமிழ் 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 வெறியோடு இருந்தேன். ஒரு முறை என்னுடைய ஆசிரியர் அவர்கள் இந்தி போராட்டத்துக்கிட்டே ராதாரவி வாங்கடான்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஐம்பது பேரை கூப்பிட்டு போய் இந்த தூர்தர்ஷன் என்பதை தொலைக்காட்சியின் பெயரை மாற்றணும், அதை உடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த தூர்தர்ஷன் இந்த டிவியை எடுத்துகிட்டு போய் உடைக்கணும்னு எங்களுக்கு இருந்த தமிழ் வேகத்தில் நான் வீட்டிலேருந்து ஒரு டிவியை எடுத்துகிட்டு போயிட்டேன். உடறான்னு சொன்னோன்னு அச்சம் ஒரே அடி எங்கள் டிவியை உடஞ்சி போச்சு. தலைவர் அடிச்சார் பாரு எங்கள் வாத்தியார், அது உள்ள மிஷினே இல்லை. அப்புறம் நினச்சிக்கிட்டேன் இவன் தமிழ் வெறியெல்லாம் இது இந்த அளவு தான், மிஷின் இல்லாத வேலை தான். அப்போ புரிஞ்சு என்ன செய்யறது, முடிச்சிட்டோம் நம்மளும். இதே இதே Loyola College எங்கள் ஃபாதர் குரியாக்கோ சொல்லுவார், don't talk இன் தமிழ்னு சொல்லுவார். சரி சார்ன்னு சொல்லுவேன். ஒரு நாள் சஸ்பெண்ட் பண்ணிடுவார். அப்புறம் தெரிஞ்சு போச்சு, தமிழில் பேசினா சஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார் போலக்குன்னு தமிழ்லேயே பேசிக்கிட்டே இருந்தோம். நான் ஒரு வருஷம் படித்தேன் எங்கள் பியூசி செவன்ட்டி ஒன் செவன்ட்டி டூ எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டில். பார்க்கிங்லேயே தான் உட்காந்துருப்பேன், ஏன்னா கிளாஸ் உள்ளே போகவே முடியாது என்னால். அது என்னமோ கருமோ, அந்த ஒரு பார்க்கிங் தான் அழகாக இருந்தது எனக்கு.
ஏன்னா என்ன எஸ்எல்சி எழுதும் போது சென்ட் பீட்ஸில் படித்தேன், ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூல். அங்கேயும் இதே பிரச்சனை தான். தமிழில் பேசுவேன். எங்கள் ஹெட்மாஸ்டர் டினோட்டோ சொல்லுவார், don't talk in Tamil. Okay sir சொல்லுவேன், சரி சார் சொல்லுவேன். அப்போ உட்காந்து காப்பி அடிச்சுக்கிட்டு இருந்தேன். முன்னாடி பையனை பார்த்து எங்கள் எக்ஸாமில் என்னை வந்து பிடிச்சிட்டாரு, என்னடா காப்பி அடிக்கிறேன்னு. இல்லை சார், எங்கள் அம்மா அனுப்பும் போது என்னை சொல்லிச்சு, டே ரவி பார்த்து எழுதுறான்னு. அதான் சார் பார்த்து எழுதுறேன்னு சொன்னேன். அது பார்த்து எழுதுறான்னா கேர்ஃபுல்லாக எழுதுறான்னு அர்த்தம். நொட்டுன்னு ஒன்று போட்டார். அது போட்ட உடனே உடனே திருந்துவோமா, சரி சார் இனிமேல் பார்க்கலன்னு உட்காந்தோன்னே ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. ஏன் நான் சொல்கிறேன்னா, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இல்லாதவர்கள் நல்ல மாணவர்களாக இருக்க முடியாது. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் வேணும். லா காலேஜ் போனேன், பஸ்ஸு ஓட்டணும்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணாங்க. எனக்கெல்லாம் வருத்தம். சென்ட்ரல் ஜெயிலில் இருந்தேன், எனக்கு வருத்தம், இந்த புழல் கட்டி போகவே முடியல. ராமையன் நல்லா இருக்காங்க என் ஜெயிலில், அதுக்காக சொல்கிறேன். அப்போல்லாம் ஸ்டூடெண்ட் லைஃப் முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் இந்த இளைஞர்கள் இன்னும் பெரிய பெரிய நிறைய படங்களை எடுக்கணும், எங்களெல்லாம் கூப்பிடணும். அது போட்டு வச்சுக்கிறது எப்பயுமே மேடை மேடைக்கு ஏதாவது நாலு டைரக்டர் இருந்தால் போட்டு வச்சுக்குவேன். ஏன்னா எனக்கு வந்து ரெண்டு கண்ணு வந்து இன்றைக்கி வரைக்கும் நான் சினிமாவில் இருக்கேன்னா நாற்பத்தி நாலு வருஷமாக சினிமாவில் இருக்கேன், நானூறு படம் நடிச்சிருக்கேன். அதுக்கு காரணம் என்னென்னா, எனக்கு ஒரு கண்ணு என் ப்ரொடியூசரு, ஒரு கண்ணு என் டைரக்டரு. இந்த ரெண்டு பேர் இல்லைன்னா ராதாரவி கிடையாது. எம்ஆர் ராதா மகனுங்கெல்லாம் அதெல்லாம் அப்புறம் பேசலாம். இதுக்காக சொல்லிக்கொண்டு ரசிகர்கள் எப்பயுமே இருக்காங்க. நான் ரசிகர்களை மதிப்பவன், ரசிகர் மன்றத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ரசிகர்களையும் ஏற்றுக்கொள்வேன். ஏன்னா ரசிகர் மன்றம் நியாயமாக ரசிகர் மன்றம்னு சொன்னோம்னா அது ஒரே மனிதன் புரட்சி தலைவருக்கு மட்டும்தான் நல்ல ரசிகர் மன்றங்கள். அவன் மட்டும்தான் அவரை முதலமைச்சராக்கலாம். இப்ப இருக்கிற ரசிகர் மன்றம்லாம் கஷ்டம். இப்பெல்லாம் எப்படின்னா காலை ஆடிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா போயிட்டான்னு சொல்லிட்டு வேற கட்சிக்கு போயிடுவான் என்று சொல்லி இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சி. உங்களை எல்லாம் வந்து நான் என் படத்துலலாம் நிறைய தெருக்கூத்து கலைஞர்களை நான் உபயோகப்படுத்தி இருக்கிறேன். அதே போல் எல்லா இயக்குநர்களும் உபயோகப்படுத்துவார்கள் என்று எனக்கு தெரியும். நீங்கள் ரொம்ப அற்புதமான கலைஞர்கள், பல கலைகள் இருக்குன்னு சொன்னாங்க. நிச்சயமாக என்னுடைய ஆதரவு உண்டு என்று மட்டும் சொல்லி, இளைஞர்களுக்கு ஒரே ஒரு சின்ன ஒரே ஒரு சின்ன நோட் நான் எப்பயும் மெசேஜ் சொல்லுவேன். தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள்.
கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துங்க. அது ஒரு இன்பமான விஷயம். தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள். ஏன்னா பொண்டாட்டிக்காரி தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தா, உங்கள் அம்மாவை போய் சேர்த்துரு, உங்கள் அம்மாவை போய் சேர்த்துரு, உங்கள் அம்மாவை போய் சேர்த்துருன்னு. ஏண்டி இங்கே இருந்தால் தொல்லையா சேர்த்துருக்காரு. சரின்னு முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு வந்தான். என்ன ஏன் சந்தோஷமாக வர்ற சோகமாக வருவேன்னு நினச்சேன். இல்லடி பேச்சு துணைக்கு ஒரு பொம்பளை வந்தது, அதனால தொல்லை இல்லைன்னு விட்டுட்டாங்க. யாருன்னு கேட்டாங்க. உங்கள் அம்மா தான். இன்னும் எங்கள் அம்மாவா? ஆமாம், உங்கள் அண்ணன் கூப்பிட்டு வந்தான், அவன் முன்னாடி சொல்லிச்சான் போய் இதை போய் சேர்த்துரு சேர்த்துருன்னு. கூப்பிட்டு வந்து சேர்த்துட்டேன். இப்போ ரெண்டு பேர் இருக்காங்களே, பேச்சு துணைக்கு ஆள் இருக்கு அப்படின்னு சொன்னான். அதனால் எல்லாமே சைக்கிள் நம்மளை வந்து திருப்பி அதை பாதிக்கும். அது பாதிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் கடைசி வரை தாய் தந்தையரை வெற்றி காப்பாற்றுங்கள். அன்னை இல்லம் வைத்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், தாய் வீடுன்னு வைத்திருந்தது தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதற்காக சொல்றேன், வேதா இல்லம் என்று வைத்திருந்தது தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இப்படி எல்லாமே தாய் வைத்து தான் செய்திருப்பார்கள். என் வீடு கூட பெயர் வந்து தனலட்சுமி அம்மாள் இல்லம் தான், என்னுடைய தாயார் பெயர் தான் வைத்திருப்பேன். ஏன்னா தயவுசெய்து தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்க்காமல் கடைசி வரை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி என்னை அழைத்தமைக்கு என் குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கத்தின் சார்பாகவும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.